இயக்குனர் பாரதிராஜாவின் மகன் மனோஜ் பாரதிராஜா மாரடைப்பால் திடீர் மரணம் அடைந்திருக்கின்றார். 48 வயதாகும் அவருடைய திடீர் மரணம் எல்லோருக்கும் கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இளம் பருவத்திலிருந்தே அப்பா பாரதிராஜாவுடன் ஷூட்டிங்கில் பலமுறை சென்றதால் அவருக்கு அப்போது சினிமா மீது அதிக ஆர்வம் வந்துவிட்டதாம். கல்லூரி செல்லும் காலத்தில் நான் படிக்கப் போக மாட்டேன், உங்களுடனே வந்து விடுகின்றேன் என அப்பாவிடம் அடம் பிடித்தாராம். இருப்பினும் பாரதிராஜா அவரை கண்டித்து கல்லூரிக்கு அனுப்பி வைத்து பட்டப்படிப்பை முடிக்க வைத்தாராம். அதன் பிறகு துணை இயக்குநராக அப்பாவிடமே சேர்த்து கொள்ளலாம் என மனோஜ் நினைக்க பாரதிராஜா வேண்டாம் என கூறிவிட்டாராம். அப்பா மகன் உறவு வேலையில் காட்டக்கூடாது என சொன்னாராம். அதன் பிறகு 1993இல் இயக்குனர் மணிரத்னத்திடம் பேசிய மனோஜை அவருடைய அசிஸ்டண்டாக சேர்த்து விட்டாராம் பாரதிராஜா. பம்பாய் படத்தில் தான் மனோஜ் முதன்முறையாக துணை இயக்குநராக பணியாற்றினார். அதன் பிறகு சொந்த ஸ்கிரிப்ட் உடன் வந்த மனோஜ் தான் படம் இயக்கப் போவதாக அப்பாவிடம் கூறியிருக்கின்றார். படம் இயக்குவது எல்லாம் ரொம்ப கஷ்டம், நீ துணை இயக்குநராக இருந்தே பார்த்திருப்பாய், அதனால் நீ நடிகனாகிவிடு என்று சொன்னாராம். நான் நடிகனாக வேண்டும் என்றுதான் இங்கு வந்தேன், என்னால் முடியவில்லை, அதனால் என் நிழலான நீயாவது ஹீரோவாக வேண்டும் என சொன்ன பாரதிராஜாவை அவரை கட்டாயப்படுத்தி படத்தில் நடிக்க வைத்திருக்கின்றார். அதனால் இரண்டு பேருக்கு நடுவில் சில காலம் கோல்டு போர் இருந்ததாக கூறப்படுகிறது. நடிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவிற்கு அனுப்பி 2 வருடங்கள் தியேட்டர் ஆர்ட்ஸ் படிக்க வைத்தார் பாரதிராஜா. அங்கிருந்து திரும்பி வந்த பிறகுதான் தாஜ்மஹால் ஷூட்டிங் தொடங்கியிருக்கிறது. கேமரா முன்பு நடிக்க தொடங்கிய போது முதல் 10 நாட்கள் அவ்வளவு பதற்றமாக இருந்தது. சரியாக நடிக்க தெரியாதா என சொல்லி பாரதிராஜாவை அவரை திட்டினாராம். அதன் பிறகு மனோஜ் இயக்கிய ஒரு படத்தில் பாரதிராஜாவை நடிக்க வைத்திருக்கின்றார். அப்போது அவருக்கு மனோஜ் நடிப்பு சொல்லிக் கொடுத்தாராம். என்னடா பழி வாங்குறியா என பாரதிராஜா அப்போது அவரிடம் கேட்டாராம். அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு என தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்றபடி அவரை நடிக்க வைத்தாராம் மனோஜ்.